கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சுக்கிரன். வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்க பெருமாள். குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை, தேய்பிறை ஏகாதசி. அதிகாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை துவாதசி. புனர்பூச நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் வரை, பின் பூச நட்சத்திரம். தியாகியம் ஐம்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஒன்று நாளிகைக்கு, சித்த யோகம் முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு மூன்று நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமான் உருகு சட்ட சேவை, விளாமச்சிவேர் சப்பரத்தில் பவனி, மாலை தங்கச் சப்பரத்தில் சிவப்பு சாற்றி திருவீதி உலா. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தைந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம். திதி துவாதசி. இன்றைய இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு மூன்று நாளிகை மூன்று வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம்: கண்ணாடியை தினம்தோறும் கூர் பார்வையை பயிற்சி செய்து வர முகம் வசீகரமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் சந்தோஷம், ரிஷபம் பெருமை, மிதுனம் நேர்மை, கடகம் ஓய்வு, சிம்மம் ஈகை, கன்னி சினம், துலாம் தனவிருத்தி, விருட்சகம் அலைச்சல், தனுசு கவனம், மகரம் தோல்வி, கும்பம் அன்பு, மீனம் வாழ்வு.